ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்துக்கு நாடி தேடி ஓடி வந்த உங்களை கர்த்தர் தாமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆபிரகாமின் மகிமையானவரும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் யாக்கோபின் வல்லவரும் நம்மை வழிநடத்துகிறார். காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார். கழுதையின் வாயை திறந்தவர், லீதியாளின் இருதயத்தை திறந்தவர், கொன்னை வாயுடைய செவிடனுடைய செவிகளை திறந்தவர், சிறைச்சாலையின் கதவுகளை திறந்தவர், பிலேயாமுடைய கண்களை திறந்தவர், நமக்கும் அனுகூலமான கதவுகளை திறந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாள்ல ஒரு எப்பத்தா ஒரு திறக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ள நம்ம போக போறோம். இந்த நாளுக்கென்று எடுக்கப்பட்ட வசனம், கர்த்தர் கொடுத்த வசனம், எண்ணாகம புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் நான்கு மற்றும் பதினாறு வசனங்கள். தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு, முதலாவது கேட்டு, சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு கண்டு தாழ விழும் பொழுது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது. விளம்புகிறதாவதுனா என்னன்னா, தேவனிடமிருந்து வெளிப்பாடு பெற்று சொல்கிறதா விளம்புகிறது. இன்னும் நல்லா சொல்ல போனா, கண் மூடப்படாதவனின் திருமொழி விளம்புகிறதுனா உரைக்கிறதை தாண்டி சொல்கிறதை தாண்டி அது திருமொழியாக வந்து விழுகிறது. வெளிப்பாடுகளை பெற்று சொல்லுகிறவனுடைய திருமொழி வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். தீர்க்கதரிசி என்பவன், பிலேயாம் என்பவன் ஒரு தீர்க்கதரிசி. பொதுவா தீர்க்கதரிசிக்கு ஏழு அறிவு இருக்குது, மனிதனுக்கு ஆறு அறிவு, தீர்க்கதரிசிகளுக்கு மட்டும் ஏழு அறிவு. ஏழு அறிவுனா என்னன்னா, வரப்போகிற காரியத்தை முன்னறிவிக்கிறவன் தீர்க்கதரிசி. அல்லேலூயா. அதான் பாருங்க, இந்த தீர்க்கதரிசி இந்த பிலேயாம் அழகா சொல்றாரு, விளம்புகிறதாவது கண் திறக்கப்படும் பொழுது ஒரு நல்ல ஒரு மாற்றம் நம்முடைய வாழ்க்கையிலே மாறும். சரிங்களா? கண் திறக்கப்பட்டவர்களா நாம் இருக்கணும். எல்லாருக்கும் கண்கள் இருக்கே, நாம திறந்து தானே இருக்கிறோம், அப்படி கிடையாது. இயேசு கிறிஸ்து விதைக்கிறவன் உவமையில என்ன சொல்றாருன்னா, காதுள்ளவன் கேட்க கடவன். எல்லாருக்கும் தான் காது இருக்குது, ஆனா எல்லாரும் நற்செய்தியை கேட்ட மாட்டாங்க. எல்லாருக்கும் தான் கண் இருக்குது, ஆனா எல்லாருடைய மனக்கண்களும் திறந்திருக்காது. அல்லேலூயா. நாம் இந்த வேளையிலே மனக்கண்கள் திறக்கப்பட்டவர்களா இருக்கணும். சரிங்களா? எதிரி நம்மளுக்கு நேரா கண்ணுக்கு நேரா தெரியும் போது யுத்தம் செய்ய முடியல. எதிரி நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறான், அவனை பார்த்து யுத்தம் செய்து ஜெயிக்க முடியல. ஆனா நாம நம்மளுடைய யுத்தம் யாரோட தெரியுமா? மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, அந்தகாரத்தில் இருக்கிற ரோ லோகாதிபதிகளோடும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஆவிகளோடும் யுத்தம். அவங்க கண்ணுக்கே தெரிய மாட்டாங்க. கண்ணுக்கு தெரிந்த எதிரியை ஜெயிக்கிறதே கஷ்டமா இருக்குது. கண்ணுக்கு தெரியாத எதிரியை ஜெயிக்கணும்னா நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்படணும்.